நமசிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam Mayandi Sudalai திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம தாமரை குளத்தில் ஒரு அதிசயம் நடந்திருக்கிறத நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், அது எப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஒரு தாமரை இலை, இது ஒரு தாமரை குளம், உங்களுக்கு தெரியுது. ஒரு தாமரை இலை காற்றுல பிச்சுட்டு வந்து தனியாட்டு கிடக்கு. இப்போ அந்த காம்பு வந்து பார்த்திங்கன்னா இதான் அந்த காம்பு. அந்த காம்புலேருந்து பார்த்தீங்கன்னா நீர்க்குமிழி வருது பார்த்தீங்களா? இந்த நிகழ்வு எப்படி நடக்குங்கிறத முதல்ல நல்லா பாருங்கள். தாமரை இலை ஏதோ பிஞ்சு என்ன கிடக்கு. இப்போ மத்தியானம் கிட்டத்தட்ட ஒரு மத்தியானம் ஆகலை, ஒரு 10 மணி இருக்குன்னு வைங்களேன். இந்த 10 மணி வாக்கில் இந்த சம்பவம் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். தாமரை குளத்தில் நடக்கக்கூடிய அந்த தாமரை இலையில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன நிகழ்வு இது எப்படி நடக்குங்கிறத நல்லா பாருங்கள். அதாவது இந்த குமிழ் வந்து அந்த தண்டுலேருந்து வருது. அந்த தண்டுலேருந்து அந்த நீர்க்குமிழ் ஸ்டீம் மாதிரி வந்துட்டுருக்கு. இது காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டேன்னா பாருங்கள், இந்த தாமரை இலைக்கு மேலே அந்த வெயில் படுது. அந்த வெயில் பட்டு சூடாகும்போது அந்த தாமரை நரம்புல இருக்கக்கூடிய அந்த ஓட்டம் மூலமாக அந்த தண்டுக்கு வந்து அந்த தண்டுலேருந்து அந்த எண்டில் உள்ள பிஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது. அந்த ஹோல்ஸ் வழியாட்டு அந்த ஸ்டீம் மாதிரி அந்த இது நிகழ்வு, அந்த பபிள்ஸ் வருது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நான் இப்போ சரி இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததில்லை. நீங்கள் யாராவது இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியுதா? அப்போ பாருங்கள், ஒரு அதிசய நிகழ்வு இந்த தாமரை இலையிலே இருக்குது. அது என்ன சொல்கிறது, சோலார் மாதிரி, சோலார் வச்சு இந்த கரண்ட்டு சிஸ்டம் வர்றது மாதிரி அந்த தாமரை இலையில் வெயில் பட்டு ஸ்டீம் ஆகி அதில் உள்ள அந்த ஆவி அப்படியே இந்த தண்டு வழியாக வந்து ஏதோ நீர்க்குமிழி மாதிரி என்ன வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு விஷயத்துலையும் கடவுளினுடைய அந்த இது இருக்குது. 2 நிமிஷம் வீடியோ ஆகி போச்சு. இதை பார்த்துட்டு கமெண்டில் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்னொரு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், தெரியுதா? ஏதோ அந்த தாமரை தண்டு போய் அப்படியே போய் அப்படியே போய் இந்த இலைகளாக இருக்குது. நமசிவாய வாழ்க.